இந்திரஜித்தின் ஜாதக ரகசியம். இலங்கை மன்னர் ராவணனின் மகனாக பிறந்த இந்திரஜித்தின் ஜாதகம் மிகவும் விசித்திரமானது. அவன் பிறந்தபோது நவகிரகங்களும் விண்மீன்களும் ஒரே நேரத்தில் தனித்துவமான அமைப்பில் இருந்தன. சூரியன் சிம்ம ராசியில் இருந்ததால் அவன் பராக்கிரமம், தலைமைத்துவம் கொண்ட வீரனாக இருப்பான் என அறிவிக்கப்பட்டது. சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் அவனுக்கு மனோபலமும் மாயாவும் மிகுந்ததாக இருக்கும். செவ்வாய் திதா மிகவும் சாதகமாக அமர்ந்ததால் அவன் ஒரு அயற்கை போர் வீரராக மாறுவான் என முனிவர்கள் கணித்தனர். ராகு மற்றும் கேது அவன் சூழ்ச்சியில் மேம்பட்டவனாகவும் வில்லறிவில் சாதிக்கவனாகவும் இருக்கும் என கூறப்பட்டது. சனி துலாம் ராசியில் இருப்பதால் அவனுக்கு கடினமான சோதனைகள் வரும். ஆனால் அவன் அவற்றை கடந்து ஓர் அசுர சக்தியாக உருவாகும். இந்த ஜாதக அமைப்பு காரணமாகவே அவன் இந்திரனை போரில் தோற்கடித்து இந்திரஜித் என்ற பெயரை பெற்றான். ஆனால் அவன் உயிர் இழப்புக்கு காரணமானதும் அவன் கர்மயோகமே. வியாழன் பலனின்றி இருந்ததால் அவன் தவம் செய்தாலும் தர்மத்தின் பக்கம் செல்லவில்லை. சனியின் வலியினால் அவன் கடைசியில் யுத்தத்தில் மரணிக்க நேர்ந்தது.